கணவரால் உயிருக்கும் உடமைக்கும் ஆபத்து உள்ளதாகவும் பாதுகாப்பு கோரி மனைவி மகளுடன் வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்துள்ளார். மயிலாடுதுறை கூரைநாடு ரேவதி நகரைச் சேர்ந்த பிரேமாவதி என்பவர் தன் கணவரிடமிருந்து பாதுகாக்க கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து கோரிக்கை விடுத்தனர். அவர் அளித்த மனுவில், இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த நான் கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஞானசேகரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டேன் என முத்துக்குமார், கலைச்செல்வி என்று ஒரு மகன், ஒரு மகள் உள்ளனர். எனது மகளுக்கு மூன்று வயது இருக்கும்போது கணவர் ஞானசேகரன் எனக்கு தெரியாமல் வேறு ஒரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இருப்பினும் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஞானசேகரனுடன் வாழ்ந்து வருகிறேன். எனது மகனுக்கு ஏழு வயது இருக்கும் போது திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான இடத்தில் மனை வாங்கி வீடு கட்டி கொடுத்தார். அதில் வசித்து வந்தோம். எனது மகன் முத்துக்குமாருக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணம் நடந்தபோது என்னை கவனித்துக் கொள்ளாமல் விட்டுவிட்டால் என்ன செய்வதென்று வீடு மற்றும் குடிநீர் வரி உள்ளிட்ட அனைத்தையும் எனது பெயருக்கு கணவர் மாற்றி கொடுத்திருந்தார். தற்போது எனக்கு தெரியாமல் அந்த வீட்டை மகன் முத்து எங்கள் சொத்து மற்றும் உயிருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நான் முன்னாடி முஸ்லீமாக இருந்தேங்க. என் பேர் மும்தாஜ் பேகம். முன்னாடி எங்கள் ஞானசேகரன் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பேரை மாற்றி வச்சுருந்தேங்க. கல்யாணம் ஆகி எனக்கு நாற்பது வருஷம் ஆச்சு. நாற்பது வருஷம் ஆச்சு. எனக்கு பொண்ணு ஒரு பிள்ளை இருக்குது. அந்த மாதிரி ஒரு மாடி வீடு எழுதி கொடுத்தாரு. எனக்கு சுகருக்கு நான் உடம்பு முடியாத ஆளுங்க. நான் இருக்கிறேன், போகிறேன், வரேன். எனக்கு யாருமே எதுவுமே செய்யலை, போகல வரல. இவர் வருவார், பார்ப்பாரு, போவார், அதோட செய்வார். இது மாதிரி இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏங்க இந்த மாதிரி வந்து என் பேரில் இருக்கிறத மாற்றுனீங்கன்னு கேட்டதுக்கு, நான் என் பையன் பேரில் எழுதுவேன், போவேன், வருவேன், நீ இங்கே தான் இருக்கணும், நீ இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க இந்த மாதிரி செய்யுன்னு சொன்னதுக்கு, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுது, அடி வந்து பிரச்சனை பண்ணுது, நீ வந்து கேட்குறியா இல்லையான்னு எங்கள் பையன் ஃபோன் அடிச்சு அங்கேருந்து வந்து, நீ என்ன பிரச்சனை பண்ற, போற வர்ற, நீ இருந்தா இரு, ஏதாவது பண்ணிட்டு போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை எங்களை அடிச்சாருங்க. அடிச்சு கொடுமை பண்ணி என்ன பண்ணிட்டாரு, நான் சொன்னேன், எனக்கு வாழ்க்கையே வேணாம், ஒண்ணு வேணாம், நான் ஆளை விட்டுடுங்க, என்னை கொல்ல வேணாம், நான் அடிச்சு கொல்லாம இருந்தா சரின்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டேன்.
என் பேரு சமீரா ஃபர்வீங்க. முன்ன என் பேரு கலைச்செல்வி. நான் மதம் மாறி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து முன்ன முஸ்லீமாக தான் இருந்தாங்க. மதம் மாறி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. புளுஸ்டார் ஞானசேகர் இருக்கா, முன்னாள் நகரமன்ற தலைவர் ஞானசேகரன், அவங்க ஒய்ஃப் தான் இவங்க. இவங்க நாங்கள் மூணு வயசா இருக்கிறப்ப தான் ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணது இந்த மொதல் தாரத்துக்கு எதுவுமே செய்யறது கிடையாது, எந்த வசதியுமே கிடையாது அவங்களுக்கு.
இப்ப இடையில ஒரு வீடு இருந்தது, இவங்க பேர்ல இருந்தது. இவங்களுக்கு தெரியாமலே என்ன பண்ணாங்க, அப்பா அம்மாவும் பேரை மா- வீட்டு பேரை மாத்திட்டு இப்ப ஏன் மாத்துனீங்கன்னு கேட்டதுக்கு நீங்களாம் கேட்கக்கூடாதுன்னு என்னையும் எங்க அம்மாவையும் அடிச்சு, பெண்கள்லாம் பேசக்கூடாது, உங்களுக்குலாம் எந்த உரிமையும் கிடையாது, நீங்க அடிமையா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்க அம்மாவும் அடிச்சாங்க. இதனால அவங்களும் அடிமையா தான் இருந்தாங்க. இப்பதான் அவங்களோட வெளியே வந்திருக்காங்க. இன்னும் இது மேல நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வெட்டிடுவோம், கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே மிரட்டுறதுனால உயிருக்கு அச்சப்பட்டு நாங்க வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.